Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கலைத்துறையில் இருப்பவர்கள், அதாவது இலக்கியம், நாடகம், எழுத்து, சினிமா, இப்படி கலைத்துறையில் இருப்பவர்கள் அல்லது அதில் சாதனைகள் செய்பவர்கள் புகழுக்கு ஆசைப்படுவது என்பது இயல்பான ஒன்று தான். புகழுக்கு ஆசைப்படாத கலைஞன் என்பவனே இருக்க மாட்டான். ஒருத்தர் ஒரு துறையில், அதாவது திரைப்படத்துறையில் உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இந்த திரைப்படத்துறையில் ஒரு இசையமைப்பாளர் ஒரு சாதனையை செய்திருந்தால் அதை மீறி நாமும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அதே துறைக்கு வரும் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் பாடல் எழுதுவது, ஒருத்தர் அந்த துறையை முத்திரை பதித்து கொடிகட்டி பறக்கிறாருன்னா அதை மிஞ்சி நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய பாடலாசிரியர்கள் உள்ளே வருவாங்க. நடிப்பு அல்லது இயக்கம் எல்லாத்துலேயுமே இப்படித்தான். ஒருவரை மிஞ்சி இன்னொருத்தர் அந்த துறையில் சாதிக்க வேண்டும், மிஞ்சி நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறதெல்லாம் இயல்பான ஒன்று தான். அது மனித சராசரியாக மனிதனுக்கே உள்ள ஒரு இயல்பு. கலைஞர்களுக்குன்னா அது பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதை சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. ஆனால் ஒருத்தருடைய பட்டப்பெயர் அல்லது ஒருத்தருடைய புகழை பறித்து தனக்கு சூட்டிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அதுதான் ரொம்ப ஆபத்தானது, கேவலமானது. இப்போ அண்மைக்கால உதாரணம் உடனடியாக உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அண்மைக்கால உதாரணம்னா அது இந்த சூப்பர் ஸ்டார் பட்டம். அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டமே ரஜினிகாந்துக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன். தமிழ் சினிமான்னு இல்லை, உலகத்தில் எந்த மொழி சினிமாவிலும் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பேரே கிடையாது. எப்போ வரைக்கும்னா 78 வரைக்கும். நீங்கள் எங்கே வேணால் விசாரிச்சு பாருங்க, தேடி பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. அல்லது இந்தி சினிமாவில் ஒருத்தரை சூப்பர் ஸ்டார்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அவருக்கு அன்னைக்கு என்ன பேர், இதெல்லாம் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த சூப்பர் ஸ்டார் என்ற பேரே கிடையாது. அப்போ இந்த பேர் யாருக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, இது ரஜினிக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. ரஜினி அப்படிங்கிற ஒரு நடிகரை the greatest super star அப்படிதான் அந்த படத்தின் விநியோகஸ்தர் அழைச்சார். அப்போ அவர் பயந்து போயிட்டு ஐயோ இது தேவையா, ரொம்ப அதிகமாக இருக்கு, வேண்டாங்க அப்படின்னு சொல்லியும் கூட சரி பரவாயில்ல அந்த கிரேட்டஸ்ட் நான் தூக்கிடுறேன், நீங்கள் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற தலைப்பை அந்த பட்டத்தை கொடுத்தது யாருக்காகன்னா ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு நடிகருக்காக மட்டும்தான். அது அன்று தொடங்கி இன்று வரை சூப்பர் ஸ்டார் அப்படின்னு குறிப்பிட்டா அவர் பேர் மட்டும்தான் வரணும். அவர் பேருக்காகவே உருவாக்கப்பட்டது அது. அதை யார் எடுத்து வச்சுக்கிட்டாலும் அது அநாகரிகமானது. இப்படி நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அண்மையில் என்ன நடந்துச்சு, அந்த சூப்பர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை இன்னொருத்தருக்கு சூட்ட நினைச்சு அல்லது அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்ல போய் அது பெரிய விவாதமாகி கிட்டத்தட்ட யூடியூப்ல மட்டுமே ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் அது தொடர்பாக உலாவிக்கிட்டு இருந்ததை நீங்க பார்க்கலாம்.
இது எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு, அதுக்காக தான் இது இந்த விளக்கமெல்லாம். Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் கவிஞர் கவியரசர் அப்படின்னா ஒரே ஒருத்தர் தான். உங்களுக்கே அது தெரியும். கவிஞர் கவியரசர்னா அது கண்ணதாசன் அவர்கள் தான். கண்ணதாசன் எப்படிப்பட்டவர்னா, கண்ணதாசனை வந்து பாரதியாருக்கு நிகராக சொல்லுவாங்க. கவித்திறனில், பாட்டு எழுதும் புலமையில் அவர் இன்னொரு கலைமகள் அப்படின்னு சொல்லுவாங்க கண்ணதாசனை. ஏன்னா கண்ணதாசன் வந்து இந்த தமிழ் இலக்கியத்தை கரைச்சி குடிச்சவர். பெருசா படிச்சவர் இல்லைன்னா கூட தமிழ் இலக்கியம் முழுவதையும் கரைச்சி குடிச்சவர். அந்த தான் கரைத்து குடித்த அந்த இலக்கியம் முழுவதையும் எங்கெங்கெல்லாம் வாய்க்கிறதோ, வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து மிக அழகா மிக எளிமையா படிச்சவன் பாமரன் வேலை பார்க்குற அத்தனை பேருக்கும் புரிகிற மாதிரி பொருந்துற மாதிரி பாடல் வரிகளாக கொடுத்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன். அதனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் கண்ணதாசனை தாண்டிய ஒரு கவிஞன் இந்த Tamil Cinema வில் இல்லை அப்படின்னு மார்த்தட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கவியரசர்னா கண்ணதாசன் தான். அப்போதான் வந்து 1980ஆம் ஆண்டு ஒருத்தர் பாட்டு எழுத வர்றார். அவரை பாரதி ராஜா என்ற மிக உயர்ந்த ஒரு இடத்தில் நாம் வைத்து கொண்டாடுகிறோமே, அந்த பாரதி ராஜா என்ற இயக்குனர் அழைத்து வர்றாரு. அவரை வந்து இசையமைப்பாளர் Ilaiyaraaja கிட்ட வந்து அறிமுகப்படுத்துறாரு. இந்த பையன் வந்து நல்லா பாட்டு கவிதையெல்லாம் நல்லா எழுதியிருக்கா, இவரை எப்படியா பயன்படுத்திக்க முடியுமா பாருங்க, ஏதாவது ஒரு பாட்டு வந்து இவரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே நமக்கு நேரம் இல்லை, இவ இருக்கிறவங்களே வந்து நம்மளை கழுத்து இருக்கிறாங்க, இதுல இன்னொருத்தன் வேறையா அப்படிங்கிற மனநிலையோட தான் Vairamuthu வுக்கு ஒரு பாட்டு எழுதுறதுக்கான ஒரு மெட்டை கொடுக்குறாரு. அதுதான் அந்த பொன்மாலை பொழுது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மெட்டுக்கு அவர் எழுதிய அந்த பாடல் வரிகள் வந்து Ilaiyaraaja வுக்கு ரொம்ப பிடிச்ச போகுது. அதனால வந்து Vairamuthu வை அவர் தொடர்ந்து பாட்டு எழுத பயன்படுத்திக்கலாம், அவருடைய எண்ணை தொலைபேசி எண்ணை வாங்கி வைங்க, அட்ரஸை வாங்கி வைங்க அப்படின்னு உடனே வந்து தன் உதவியாளர்கிட்ட சொல்றாரு. முதல் பாட்டிலேயே Ilaiyaraaja வந்து அவர் அசத்திடுறாரு. அதன் பிறகு அந்த இருவரும் இணைந்து பல அற்புதமான பாடல்களையும் படைச்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ வரைக்கும் கவிஞர் Vairamuthu ன்னு தான் அவரை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகு கவியரசு Vairamuthu அப்படின்னு அவரே போட்டுக்க ஆரம்பிச்சிட்டார். அவர் பேருக்கு முன்னாடி கவிஞர்னு இருந்தது இல்லையா, அவருக்கு வந்து அது அந்த கவிஞர்ன்றதுல பெரிய விருப்பம் இல்லை. மற்றவங்கெல்லாம் கவிஞர்கள், நாமும் அவங்க கூட ஒரு கவிஞரா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வந்து இன்னைக்கு Tamil Cinema பாட்டு எழுதுறதுல சிகரத்தில் இருக்கோம். ஏற்கனவே பல கவிதை நூல்கள் எழுதிட்டோம். அதனால இங்க இருக்கிற கவிஞர்களோட ஒரு கவிஞனா என்ன பார்க்கக்கூடாது, நான் கவிஞர்களுக்கு அரசன் அப்படிங்கிற ஒரு தோரணை அவர் எப்பயுமே அது உண்டு. இதை வந்து நான் அவரை சிறுமைப்படுத்துறதுக்காக சொல்றேன். அவர் வந்து தன்னுடைய திறமை, தன்னுடைய அந்த கவித்திறன், எழுதுகிற அந்த புலமை, இதையெல்லாம் வச்சு அவரே வந்து அவரை வந்து ஒரு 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 இடத்துல வந்து அவர் வச்சு பார்த்துக்கிறாரு. அவருடைய இயல்பு அது. அதனால தன்னை கவியரசு Vairamuthu அப்படின்னு வந்து போட்டுக்க ஆரம்பிச்சிட்டார். பொதுவாக கவியரசுன்னா கண்ணதாசன் தானே. இப்ப இவர் கவியரசு Vairamuthu ன்னா, இப்போ சினிமாவில் கவியரசர் அப்படின்னு சொன்னா யாரை குறிக்கும்? கவியரசர்னா பொதுவாக கண்ணதாசன் தான். இப்ப இவர் கவியரசு Vairamuthu ன்னு போட்டுக்கிட்டார். இந்த ஒரு முட்டல் வந்து தொடர்ந்துகிட்டே இருந்தது. பார்த்தார் அவர் ஒரு கட்டத்துக்கு பிறகு Kalaignar, அப்ப முதல்வரா திமுக தலைவர் Kalaignar, அப்போ முதல்வரா இல்லை. ஒரு நிகழ்ச்சியில Kalaignar மூலமாக இந்த கவியரசுங்கிற பட்டத்தை தூக்கி போட்டுட்டு Kaviperarasu அப்படின்ற பட்டத்தை வாங்கிட்டார் அவர்கிட்ட. Kalaignar தான் இவரை Kaviperarasu அப்படின்னு உயர்த்தி சொன்னார். Kaviperarasu Vairamuthu. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் அந்த கவிப்பேரரசை அவர் விடுறதே கிடையாது. Kaviperarasu Vairamuthu, Vairamuthu ன்ற பேர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கவிப்பேரரசுன்ற பேரு பெருசா வந்து நிலைக்கணும். கவிப்பேரரசுன்னு சொன்னாலே அது தன்னுடைய பேர் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார். இப்போ வரைக்கும் வந்து அதை தொடர்கிறார். அனைத்து படங்களிலும், அனைத்து பாடல்களிலும், அனைத்து புத்தகங்களிலும், எல்லா இடத்திலும் கவிப்பேரரசுன்றது அவருக்கு இனிஷியலாகவே மாறி போச்சு. அதையும் கூட நம்ம குற்றம் சொல்ல, கவியரசு அப்படிங்கிறத மீறி அவரை விட நான் பெரிய ஆளு, பெரிய கவிஞர் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு தான் அவர் கவிப்பேரரசுங்கிறத போட்டுக்கிட்டாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது, ஊர் அறிஞ்ச உண்மை. அவர் அதுக்கு மறுப்போட தெரிவிக்கல. ஈவன் கவியரசு Vairamuthu அந்த நேரத்துல கவி பேரரசுன்னு பட்டம் போட்டுக்கிட்டார் இல்லையே, இது தொடர்பாக பல சர்ச்சைகள் நிறைய பேர் வந்து பேசினாங்க, நிறைய கட்டுரைகள் எழுதினாங்க. இன்னைக்கு மாதிரி எனக்கு யூடியூப் சேனல் கிடையாது, பத்திரிகைகள்ல தான் கட்டுரைகள் வரும் அப்போல்லாம். இந்த Kaviperarasu தொடர்பாக பல கட்டுரைகள் வந்திருக்கு, நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஆனாலும் வந்து Vairamuthu அதை பத்தி கவலைப்படல. என்ன வேணா சொல்லிட்டு போங்கப்பா, நான் Kaviperarasu தான், கவியரசரை விட உயர்ந்தவன் நான் அப்படிங்கிற அந்த தோரணை அவருக்கு எப்பவுமே இருந்தது. இப்போ ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு கேக்குறீங்களா? இப்போ என்ன நடக்குதுன்னா, மதுரை தமிழ்ச்சங்கம் ரொம்ப தொன்மையான ஒரு தமிழ்ச்சங்கம், மரியாதைக்குரிய ஒரு அமைப்பு இது. இந்த மதுரை தமிழ்ச்சங்கம் தன்னுடைய பொன்விழாவை கொண்டாடுது. இந்த பொன்விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியா Vairamuthu வுக்கு ஒரு பெரிய பட்டப்பேரை வந்து தராங்க. அந்த பட்டப்பேர் என்னன்னா Muthamizh Perarignar. பட்டத்துக்கு பேர் என்ன? Muthamizh Perarignar.
தமிழ் உலகில் இந்த உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் அத்தனை பேர் மத்தியிலும் முத்தமிழ் அறிஞர் அப்படின்னா யாரு? டாக்டர் Kalaignar தான். முத்தமிழ் அறிஞர்னா Kalaignar தான். இன்னைக்கும் கூட இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலின், Kalaignar அவர்களின் புதல்வர் MK Stalin அவர்கள் இன்றும் கூட கலைஞரை எப்படி குறிப்பிடுகிறார்னா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அப்படின்னு தான் குறிப்பிடுகிறார். அத்தனை அரசு நிகழ்வுகள் அல்லது Kalaignar தொடர்பான விழாக்களில் கூட முத்தமிழ் அறிஞர் டாக்டர் Kalaignar அப்படின்னு தான் வரும். இப்போ இந்த முத்தமிழ் அறிஞரை மீறி விஞ்சி முத்தமிழ் பேரறிஞராக இப்போ Vairamuthu வளர்ந்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க, எப்படி எடுத்துப்பீங்க? இதை பெருமைன்னு எடுத்துப்பீங்களா, அல்லது அந்த முத்தமிழ் அறிஞரை விட நான் தான் பேரறிஞர் அப்படின்னு நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற Vairamuthuனுடைய ஆசை அப்படின்னு எடுத்துப்பீங்களா? நான் பேராசன் கூட சொல்ல, ஆசைன்னா வச்சுக்கலாம். இந்த Vairamuthu Kalaignar உயிரோடு இருந்தவரை அவருடன் எப்படிப்பட்ட உறவில் இருந்தார், எப்படியெல்லாம் அவரிடம் பழகினார், எப்படியெல்லாம் அவரை புகழ்ந்தார் அப்படிங்கிறதெல்லாம் இப்போவும் இணைய வெளியில் அப்படி கொட்டி கிடக்குது. நூல்களாக கூட நிறைய இருக்கு. அதையெல்லாம் ஒரு வாட்டி பாருங்க. கலைஞருக்கு இவர் யாருன்னு தெரியும், கலைஞருக்கு இவருடைய குணநலன்கள் தெரியும். கவிஞர் Vairamuthuங்கிறவர் எப்படிப்பட்ட இயல்புடையவர், இந்த புகழுக்கும் பட்டத்துக்கும் பதவிக்கும் எப்படியெல்லாம் அவர் ஆசைப்படுபவர் அப்படிங்கிறது அத்தனையும் கலைஞருக்கு நல்லா தெரியும். இந்த காணொலியை யார் பார்த்தாலும் நான் பேசுகிற எதையும் மறுக்க முடியாது. தெரிந்தேதான் Kalaignar இவரை ஒரு இடத்துல வச்சு பழகினார். அது அவருடைய இயல்பு. தன்னை தூற்றியவனை கூட, தன்னை பற்றி இழிவாக பேசியவரை கூட, அவருக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது நேரடியா போய் அந்த இடத்துல போய் சந்திக்கிறது தான் கலைஞருடைய இயல்பு. வைகோ இதே திமுகவில் இருந்தவர் திமுக விட்டு விலகி மதிமுக கட்சி ஆரம்பிச்சு இதே கலைஞரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணாரு, இழிவாக பேசினார். இன்னைக்கு அவர் திமுக கூட்டணியில் இருக்காரு, இருந்தாலும் இதை மறுக்க முடியாது, பேசினார். அப்போ இவரை விடுதலை புலிகளோட தொடர்பு படுத்தி பொடா சட்டத்துல கைது பண்ணி தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 500 நாட்களுக்கு மேல வைகோ சிறையில் இருந்தார். அப்போ முதலமைச்சர் யாருன்னா ஜெயலலிதா. அன்னைக்கு போயிட்டு சிறையில் பூந்தமல்லி சிறைக்கே போயிட்டு அவரை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்த ஒரே தலைவர் யார் தெரியுமா? டாக்டர் Kalaignar தான். இன்னைக்கு சீமான் இதே கலைஞரை என்னவெல்லாம் பேசுறாரு, எப்படியெல்லாம் அவரை நான் எள்ளி நகையாடி பாட்டு பாடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்கல்ல. இதே Kalaignar முதல்வராக இருக்கும்போது இந்த சீமான் அவரிடம் எப்படி இருந்தாரு, எப்படி பழகினாரு அப்படிங்கிறத ஒரு முறை திரும்ப அப்படி ரிவைண்ட் பண்ணி பாருங்க.
ஸோ கலைஞருடைய இயல்பு அதுதான், நான் அதுக்காக இதை சொல்கிறேன். அப்படிப்பட்ட Kalaignar Vairamuthu அப்படிங்கிறவரை மிகப்பெரிய உயரத்தில் ஏற்றி அழகு பார்த்த அந்த Kalaignar, Muthamizharignar Kalaignar, அவருடைய பட்டப்பெயரை விஞ்சி இன்னும் ஒரு பட்டப்பெயரை, முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டப்பெயரை இவர் தனக்கு வைத்துக் கொள்ளப் போகிறாரா? இந்த விருதை பெற்று அந்த விருதை தொடர்ந்து தனக்கு பட்டப்பெயராக பயன்படுத்தி கொள்ளப் போகிறாரா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம முன்வைக்கிற கேள்வி. இன்னொன்று, இந்த விஷயத்துல தான் Ilaiyaraaja அப்படிங்கிற ஒரு மாபெரும் இசை மேதையிடம் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். ஒருத்தர் மேலே நம்ம மதிப்பு வைக்கிறோன்னா அந்த மதிப்பு தூய்மையானதாக இருக்கணும். உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி நடந்துக்கிறது, செத்து போன பிறகு ஒரு மாதிரி நடந்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி அவரை நம்ம இந்த உயரத்தில் வச்சு மதிச்சோன்னா கடைசி வரை அந்த மரியாதையை அப்படியே காப்பாற்றணும். அதுதான் உண்மையான அன்பு, உண்மையான மரியாதை. Ilaiyaraaja வை அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். ஏன்னா Ilaiyaraaja வுக்கு Isaignani என்ற பட்டத்தை கொடுத்தவர் Kalaignar தான். அதற்கு முன்பே Ilaiyaraaja ஒரு முடிவு பண்ணியிருந்தார். Kalaignar பிறந்த நாள் வந்து ஜூன் 3ஆம் தேதி. இந்த ஜூன் 3ங்கிறது தமிழ் உலக அந்த சரித்திரத்தில் மறக்க முடியாத நாள், அத்தனை பேரும் கொண்டாடுகிற நாள், மகத்தான ஒரு நாளாக மாறி போச்சு. கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் 3ங்கிறது அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டது மாதிரி தான். இந்த நாளின் முக்கியத்துவம் என்னங்கிறது வந்து இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் தெரியாது. இது அன்னைக்கு Kalaignar முதல்வராக இருக்கும்போது, திமுக தலைவராக இருந்தபோது அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவர் அறிவாலயத்துக்கு வந்து உட்கார்ந்தாருன்னா அந்த நாளை அந்த அண்ணா சாலையை கடந்து போகிறதுங்கிறது எத்தகைய சிரமமானதுங்கிறது அன்னைக்கு அங்கே இருந்த அத்தனை பேருக்கும் வந்து தெரியும். இப்போது நினைத்து பார்த்தால் அவர்களுக்கெல்லாம் புரியும். அந்த அளவு வந்து கொண்டாட்டம் மிகுந்த நாள். தமிழ்நாடை கொண்டாடும், உலகில் உள்ள Kalaignar அபிமானிகள் எல்லாம் அந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவர் பதவியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இது வருடா வருடம் நடக்கும். Kalaignar பிறந்த நாள் ஜூன் 3ங்கிறது அப்படி ஒரு முக்கியத்துவம் மிக்க நாள். Isaignani Ilaiyaraaja வோட பிறந்த நாளும் அதே ஜூன் 3 தான். ஜூன் 3ஆம் தேதி அவர் பிறந்தார். ஆனா அவர் இந்த சினிமாவுக்கு வந்து முக்கியமான ஒரு இடத்தை அடைஞ்சு அவர் பிறந்த நாளை வந்து எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க பாருங்க. அப்போ ஒரு முடிவு எடுக்கிறார் Ilaiyaraaja. என்னன்னா, ஜூன் 3ங்கிறது Kalaignar பிறந்த நாள். Kalaignar வந்து தமிழ் இனத்தினுடைய தலைமுறை, இந்த தமிழ் உலகமே கொண்டாடுகிற ஒரு மகத்தான தலைவர். அவருடைய பிறந்த நாளின் முக்கியத்துவத்தை என்னுடைய பிறந்த நாளும் சேர்ந்து கெடுத்துடக்கூடாது. அவருடைய பிறந்த நாள் முக்கியத்துவங்கிறது எப்பயுமே முழுசா அந்த நாளுக்குரிய அவருக்கானதான். அதை நான் பங்கிட விரும்பவே இல்லை. அதனால என்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்பாக ஜூன் 2ஆம் தேதியை நான் கொண்டாடிடுறேன்.
அடுத்த நாள் நானும் சேர்ந்து கலைஞரை வாழ்த்துறேன் அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சார். இதை யாராவது வந்து நீங்க நம்புறீங்களா? பல பேருக்கு இது தெரியாது, இந்த உண்மை இப்போ வரைக்கும் தெரியாது. ஜூன் 2ஆம் தேதி தான் உண்மையில இளையராஜாவோட பிறந்த நாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது அல்ல. இதை ஒரு முறை வந்து Kalaignar அப்போ இருந்தார், அப்போ சிஎம் இருந்த டைம்ல இளையராஜாவை வந்து ராமநாராயணன் அப்போ தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தார். அவர் இளையராஜாவை சந்திக்க வர்றாரு, அவருக்கு மாலை போடுறதுக்காக. மாலை போட்டு மரியாதை பண்ணும்போது செய்தியாளர்கள் அன்னைக்கு, அதை வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். பிறந்த நாளில் செய்தியாளர்களை இப்போதான் அடிக்கடி சந்திக்கிறாரு, அந்த காலத்துலலாம் அவர் சந்திக்க மாட்டார். அன்னைக்கு செய்தியாளர்கள்லாம் வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஐயா அந்த பிறந்த நாளில் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்கும்போது அன்னைக்கு திரும்ப இதை சொல்றாரு. உண்மையில இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் இல்லைங்க, நாளைக்கு தான் என்னுடைய பிறந்த நாள். ஆனால் நான் ரொம்ப மதிக்கிற டாக்டர் Kalaignar தலைவர் அவருடைய பிறந்தநாள் நாளைக்கு வருது. இந்த முக்கியத்துவம் என்னால் எந்த வகையிலும் கெட்டுறக்கூடாது அப்படின்னு நான் எனக்குள்ளேயே நான் ஒரு முடிவெடுத்து இந்த நாளை கலைஞருடைய நாளாக தான் இருக்கணும். இளையராஜாவோட பிறந்த நாள் ஒரு நாள் கொண்டாடி போனால் ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு நாள் முன்னாடியே கொண்டாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முடிவெடுத்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ஜூன் 2ஆம் தேதி தான் என் பிறந்த நாள் நான் கொண்டாடுறேன். ஜூன் 3ஆம் தேதி நானும் போய் தலைவர் Kalaignar அவர்களை நானும் போய் வாழ்த்துவேன் அப்படின்னு வந்து சொல்லும்போது உண்மையிலே எல்லாருமே வந்து சிலிர்த்துட்டாங்க. இப்படி ஒரு அன்பா, இப்படி ஒரு மரியாதையா? Kalaignar இப்போ உயிரோடு இல்லைங்க, அவர் இறந்து கிட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலே ஆகி போச்சு. அதனால வந்து அதை வந்து மாற்றிக்கவே இல்லை Ilaiyaraaja. இப்போ வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி தான் பிறந்த நாள் கொண்டாடுறாரு, ஜூன் 3ஆம் தேதி Kalaignar பிறந்த நாளை கொண்டாடுறாரு. இந்த அன்பை, ஒரு பேர் ஆளுமை மீது வைக்கிற அன்பு மரியாதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நிச்சயமா வந்து Vairamuthu கத்துக்கணும். யார் Ilaiyaraaja கிட்ட இருந்து அவர் எதை கத்துக்கிறாரோ இல்லையோ, Ilaiyaraaja மீது அவர் எவ்வளோ வன்மத்தை வச்சிருக்காரோ இல்லையோ, ஆனா Ilaiyaraaja கிட்ட இருந்து அவர் கத்துக்க வேண்டிய முக்கியமான பண்பு என்னன்னா இதுதான். தனது முன்னோர், தான் தலைவராக மதித்தவர், தான் கொண்டாடிய ஒரு மனிதர், அவருக்கான மரியாதையை கடைசி வரைக்கும் அப்படியே வச்சிருக்கணும். அதை இம்மி அளவுக்கு வந்து கெடுத்துடக்கூடாது அப்படிங்கிறது அவரோட நினைப்பு, Ilaiyaraaja நினைப்பு. ஆனா நீங்க உங்களுக்கு முன்னோர் உங்களுடைய வழிகாட்டியா இருந்த கண்ணதாசனை நான் மிஞ்சி விட்டேன் அப்படின்னு காட்டுறதுக்கு கவி பேரரசுன்னு வச்சுக்கிட்டீங்க. இன்னைக்கு எனது தந்தைக்கு சமம், என் தந்தை இறந்தால் என் தந்தைக்கு நான் எப்படி மரியாதை செய்வேனோ அதை போலவே நான் அவருக்கு சமாதியில் பால் ஊற்றுகிறேன் அப்படின்னு போய் பாலெல்லாம் ஊத்துனீங்கல்ல, அப்படிப்பட்ட தந்தைக்கு நிகரான Kalaignar, Muthamizh Arignar அப்படின்னு கொண்டாடப்படுற அந்த கலைஞருடைய பட்டப்பேரை மீறி நீங்க முத்தமிழ் பேரறிஞர் வச்சுக்க போறீங்களா?